தொப்பியை கொண்டு வந்தியா?
தொப்பி கொண்டு
சரியான பாரம்.
சூட் நான் எடுத்துக்கிட்டு தான் வந்தேன். போடான்னு பார்ப்போம்.
அப்படியே இங்கேருந்து போகிறது கிடைக்காதுன்னா.
ஆஹா, கடிக்காது. அது வாய் கட்டில் நின்றா கொஞ்சம் கடிக்கும், மற்றபடி இல்லாட்டி பெருசாக விரட்டாது. முன்னுக்கு மறைச்சிக்கிட்டு நின்றோம்னா தான் கடிக்கும்.
ம்.
இல்லை அப்படி தான். இல்லை நான் எடுத்துக்கிறேன். இப்போ அது வைக்கிற தண்ணி இதில்
கட்டியா இருக்கு.
கட்டியிருக்கு. நான் இதை நான் எடுத்துகிட்டு போவோம். அங்கேருந்து மேலே இது ஒன்று கொண்டு வந்து வச்சேன்.
அப்படியா?
ம் ஆ ரைட். அப்படி
அது இரும்பு இருக்கேனா?
இரும்பு தான் எப்படி போகுது இல்லை, கருப்பு இரும்பு இல்லையா?
பெட்டியை கீழே வச்சுக்கிட்டா இந்த அங்கே கூட
ஓ, இப்போ இந்த வெட்டியை
அந்த
கீழே வச்சுட்டு
பின்னுக்கு கொஞ்சம்
ஒரு ப்ரைம் ஒன்று இருக்கா இருப்பாங்க இதுலையாவது ஒன்றில்
மேலே தான் இருக்குது.
கட்டை ப்ரைம் ஒன்று தாங்க. இது தந்துட்டு எடுத்துட்டாங்க. ஒரு ப்ரைம் ஒன்று வச்சிரும். இல்லாட்டி ஆடுற நேரம் அங்கேயும் கோனில் கட்டிடும்.
பாரமாக இருக்குமா?
கொஞ்சம் பாரமாக தான் இருக்குது. 3 பெட்டி தானே
மரம் மரம்
ஒழுகாது.
அடியில் உள்ளது தான் புதுசுனா.
ஓ, அடியில் ஒரு புது பெட்டி. அப்போ மேலேருந்து கட்டி முடிச்சிட்டு அப்படியே இப்போ அடியை கட்டுதான். ஏன்னா அடியில் இடம் இருக்குது தானே போகிற வாரத்துக்கு. இப்போ இனி பயப்பட தேவையில்ல. புழுகு வச்சாலும் புழுகு மேலே போகிறதுக்குள்ளுக்கு நம்ம பார்த்து துப்புராக்கிடலாம். இது வை, இது மற்ற பெட்டிக்கு பாவிப்போம். இதே இருக்கட்டும். அப்படி
பார்க்கலையா?
இதில் கட்டியிருக்கு.
ஏன்னா முறுக்கோதுறியா?
ஓ, இதில் இருக்குது புல்லா. இது கட்டும். இது கட்டிக்கிட்டு இருக்குது. இதுக்கு வந்து இதுக்கு பிறகு தான் கட்டும். வெயில் அடிக்கிற ஒரே தேன் எடுக்கும்.
ம்
ஏன்னா மேலே உள்ளதெல்லாம் கீழே கட்டிட்டு வந்துடும். அப்போ இதில் தேன் மட்டும்தான் இருக்கும். இந்த பெட்டி மட்டும் தூக்கி எடுத்துரும். அப்படி
ம்
கருப்பெரும்பு தான் பிரச்சனை. இந்த கம்புகள் அது இது இருக்குது தானே, இதுகளுக்கு பிடிச்சபடியாக போயிடுது போல்.
ஒன்றுக்கு போகணும், ஒன்று போகணும். எப்படியும் 2-3 நாள் போகணும். கையில் கட்ட தேவையில்லையா?
கட்டும் இல்லையா? கையில் துண்டு இருக்கா?
அதை குழப்பாமே வச்சுக்கோங்க.
எதுதா?
இந்த பெட்டியை.
ஓ, இந்த பெட்டி நல்லா பூச்சிக்கு நல்லா இருக்குது தானே.
ம்
இது நம்ம இந்த காட்பாட்டி போட அடிப்போனால் இந்த தூசியெல்லாம் இருக்காது, எல்லாம் இழுத்துட்டு போயிடும்.
ம்
புழுகும் வைக்காது. வெயில் அடிக்கிறேன் எடுத்துட்டா ஹரி காட்பெட்டியை.
போகட்டும்.
ஓ,
பொது பெட்டியாக தானே இருக்கு.
அது எப்படியும் போகாது. ஏன்னா நிறைய ராட்டு காட்டிக்கிட்டு பெருக்குது தானே, தொந்தரவு ஒன்றும் இல்லை தானே. ஆனால் எறும்பு தொல்லை தான் பயம்.
எங்கே இருந்து அதுக்கு மேலேருந்து உழுகணும். ஏன்னா
கீழேருந்து போகிறதா இருக்கும். அந்த கல் அதெல்லாம் இருக்காங்க சின்ன சின்னதாக.
வழி.